ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி, அத்தியாயம் 4. தேனுஷாவிற்கு மாப்பிள்ளை பார்ப்பது தெய்வானை காதுக்கும் வந்தது. அவருக்கு தேனுஷா என்றால் தனி பிரியம். மற்ற இரண்டு பெண்களும் நறுமுகையின் கலர் சாயலில் இருப்பார்கள். தேனுஷா தெய்வானையின் அம்மா மாதிரி மாநிறம், கலையான முகம், தாயை போல் இருக்கும் அவளை எல்லாருக்குமே பிடிக்கும். தெய்வானை நாகராஜனுக்கு ரொம்ப பிடிக்கும். சாதுவான வெகுளி பெண். படபட என மனதில் பட்டதை பேசினாலும் பெரியவர்கள் சொன்னால் சரியான காரணம் இருக்கும் என்று பதில் பேசாமல் கேட்டுக்கொள்ளும் பெண். இதுவே அவள் தங்கைகள் ரெண்டு பேரும் ஒரு காரியம் செய்ய சொன்னால் ஏன், என்ன, எதுக்கு என்று ஆயிரம் கேள்வி கேட்பார்கள். பதில் சொல்லி மீள முடியாது. இத்தனை நல்ல பெண்ணை தன் வீட்டு மருமகளாக்க வேண்டும் என்ற ஆசை எப்போதுமே தெய்வானைக்கு உண்டு. இப்போ மாப்பிள்ளை பார்ப்பது தெரிந்ததும் அதிகமானது. அவருடைய கணவரும் தெய்வானை தும்ப விட்டுட்டு வாழ பிடிக்காதே, நல்ல பெண் விட்டு விடாதே என்றார். தெய்வானையும் யார் மூலம் தம்பியை அணுகுவது என்ற யோசனையில்தான் பல பேர் இப்படித்தான் ஈகோ பார்த்து கொண்டு இடையே உறவினரை விட்டு மேலும் கெடுத்து கொள்கிறார்கள். அக்கா வீட்டிற்கு மதுரைக்கு சென்ற நறுமுகை முதலில் அன்று மாலையே மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தான் சென்றார். தாயே மீனாட்சி, என் மகளுக்கு நல்ல வழி காட்டு தாயே என்று கும்பிட்டார். அவருக்கு தெரியலை, தலையில் என்ன விதி இருக்கோ அதுதான் நடக்கும். சில சமயங்களில் தெய்வ அருளால் பெரிதாக வரவேண்டிய அவமானமும் கெடுதலும் சின்ன அளவில் வந்து போகும். ஆனால் நடக்க இருப்பதை எத்தனை பக்தி இருந்தாலும் தெய்வத்தால் கூட தடுக்க முடியாது. அதைத்தான் பெரியவர்கள் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு என்பார்கள். மறுநாள் நறுமுகையும் அவர் அக்காவும் அதிகாலையிலேயே கிளம்பி விட்டார்கள். அந்த ஜோதிடர் இருப்பது ஒரு கிராமம். அந்த கிராமத்திற்கு ஒரு நாளைக்கு 3 முறை ஒரு பஸ் வந்து செல்லும். அதில்தான் போய் வருவார்கள். அந்த ஜோதிடர் 3 தலைமுறைகளாக ஜோதிடம் பார்ப்பவர்கள். ஆனால் ஜோதிடம் அவர்களது தொழில் இல்லை, விவசாயம், மற்ற கோவில் வேலைதான். எனவே காலையில் அந்த ஜோதிடர் கோவிலுக்கு போய்விட்டு வந்து வயலுக்கு போய்விட்டு பிறகு வந்து 11:30 மணிக்கு உணவு உண்ட பின் தான் ஜாதகம் பார்க்க அமருவார். பெரும்பாலும் மாதத்தில் 10 நாட்கள் முதல் 15 நாட்கள் தான் ஜாதகம் பார்த்தால் அதிகம். சில மாதங்களில் பார்க்கவே மாட்டார். எனவே அவரிடம் ஜாதகம் பார்ப்பது ரொம்ப கஷ்டம். அதைவிட அவர் ஊருக்கு போவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மெயின் ரோட்டில் இருந்து அவர் ஊருக்கு போகும் பாதையில் வண்டியிலோ ஆட்டோவிலோ வயிற்று பிள்ளைக்காரி போனால் ஊர் போய் சேரும் முன்னாலே குழந்தையே பிறந்துவிடும். அப்படி குண்டும் குழியுமாக இருக்கும். இன்று பார்க்கிறாரா என்று ஃபோன் பண்ணி கேட்டுக்கொண்டுதான் போகணும். ஆனால் அவருடைய ஃபோனிற்கு அடித்தால் சுவிட்ச் ஆஃப் என்றோ தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார் என்றோ வரும். சில சமயங்களில் லைனே போகாது. 10-20 தடவை முயற்சி பண்ணித்தான் சில சமயம்தான் லைன் கிடைக்கும். அப்படி கஷ்டப்பட்டு லைன் கிடைத்து அவரும் நாளைக்கு வாங்க என்று சொன்னால்தான் போக முடியும். ஏனென்றால் அவர் பெரும்பாலும் வீட்டில் இருக்க மாட்டார். இருந்தாலும் வேறு வேலை இருந்தால் பார்க்க மாட்டார். எவ்வளவு தொலைவில் இருந்து வந்தாலும் சரி, அவருக்கு தோதுப்பட்டால்தான் பார்ப்பார். போனில் லைன் கிடைக்காததற்கு காரணம் அவர் ஊரில் டவரே கிடையாது. பக்கத்து ஊரில் இருக்கும் டவர் தான். அதுவும் BSNL தான் கிடைக்கும். அதனால் அந்த ஊரில் உள்ளவர்கள் போன் பேசவே மரத்தின் மேல் ஏறியோ மொட்டை மாடிக்கு சென்றோ தான் பேசுவார்கள். அதுவும் லைன் கிடைத்தால்தான். இடையிடையே விட்டுவிட்டு கேட்கும். உள்ளூர் வாசிகள் மாலை நேரம் வீட்டிற்கு வந்து அவர் இருந்தால் பார்த்து கொண்டு போவார்கள். இல்லை என்றால் எப்ப வரணும் என்று கேட்டுவிட்டு வருவார்கள். அவருக்கு வேற ஒரு நம்பர் இருக்கும். அதில்தான் முக்கியமானவர்கள் பேசுவார்கள். நறுமுகையும் அவர் அக்காவும் பஸ்ஸில் வந்து பக்கத்து ஊரில் இறங்கி அங்கிருந்து ஆட்டோ பிடித்து 10 கிலோமீட்டர் அந்த ஊருக்குள் சென்றார்கள். வரும்போது பக்கத்து ஊரில் உள்ள சின்ன கடையில் காலை டிஃபன் சாப்பிட்டு விட்டு வந்தார்கள். மேலும் தின்பண்டங்களும் கொஞ்சம் வாங்கி கொண்டுதான் வந்தார்கள். ஏங்கா மதியம் 2 மணிக்கு மேல் என்றால் கூட சாப்பிட வந்துடலாமே என்று நறுமுகை சொல்ல, அடி போடி, உனக்காக நான் நேற்று 20 தடவை முயற்சி பண்ணித்தான் அவர்கிட்ட பேசினேன். அவர் கடந்த 15 நாளாக ஜாதகம் பார்க்கலையா, நாளை தான் பார்க்கிறாராம். நான் மதுரையிலிருந்து வர்றேன் என்றதும், தொலைவில் இருந்து வர்றீங்க, காலையில் 8 மணிக்கே ஆட்கள் வந்து விடுவாங்க, நீங்களும் சீக்கிரமே வந்துருங்க அப்படின்னு சொன்னார். அப்படி சீக்கிரம் வந்தால் தான் இரவுக்குள் வீடு திரும்ப முடியும் என்றார். என்னக்கா இப்படி சொல்கிற? ஆமாம், அதனால தான் நான் சொல்கிறேன். அந்த ஊரில் ஒரே ஒரு பெட்டிக்கடை அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். அதில் அவருக்கு வைக்க மட்டும்தான் வெத்தலை பாக்கு ஊதுபத்தி விற்பார்கள். மற்றபடி பெரிதாக தின்பண்டமெல்லாம் அங்கே இருக்காது. ஒரு வழியாக ஆட்டோவில் போய் இறங்கிய போது மணி 9. ஒரு 7 பேர் தான் அப்போது காத்திருந்தார்கள். அடாடா, இத்தனை பேர் வந்துட்டாங்களே, நாம தான் லேட் என்றார் நறுமுகையின் அக்கா. ஏன்கா 7-8 பேர் தானே, சீக்கிரம் முடிந்துவிடும் என்றார். அடிப்போடி, ஒவ்வொருத்தரும் 7-8 ஜாதகம் வச்சிருப்பாங்க. அச்சச்சோ, அப்போ 8 பேர் என்றால் குறைந்தது 5 ஜாதகம் என்றால் கூட 40 ஜாதகம் இருக்குமே. கடவுளே, நாம் இன்னைக்கு பார்க்க முடியாதா என்று நறுமுகை கவலைப்பட, விடுடி, ராத்திரி எந்நேரம் ஆனாலும் இருந்து பார்த்துட்டு தான் போகணும் என்றார். அவர்களுக்கு பின்னும் வந்தார்கள். அவர் ஜாதகம் பார்ப்பது ஒரு பெரிய ஓட்டுக்கூடத்தில். அதன் வெளியே 2 பெரிய வேப்ப மரங்கள் இருக்கும். அதில் ஒரு மரத்தின் அடியில் சிமெண்ட் மேடை கட்டி இருக்கும். அதன் கீழே சாணி தெளித்து கோலம் போட்டு இருப்பார்கள். அந்த சிமெண்ட் திண்டில் யாரும் உட்காரக்கூடாது. ஏனென்றால் அந்த வீட்டின் முன்னோர்கள் அந்த மரத்தில் இருப்பதாக ஐதீகம்.
ஜாதகம் பார்த்து முடித்த பின் அந்த ஜாதக நோட்டை கொண்டு வந்து அந்த சிமெண்ட் திண்ணையில் போடப்பட்ட கோலத்தின் மீது வைத்து கும்பிட்டு விட்டுத்தான் போவார்கள். ஏனென்றால் அவருடைய முன்னோர்களும் ஜாதகம் கணித்து பார்த்தவர்கள். சுத்தம் இல்லாதவர்கள் அந்த மரத்தின் பக்கம் போகக்கூடாது. மற்றொரு வேப்ப மரத்தின் கீழ் இரண்டு பெரிய வெள்ளைக்கல்கள் சிங்கிள் கட்டில் அளவில் கட்டில் மாதிரி இரண்டு பக்கமும் பெரிய கல் நடப்பட்டு அதன் மேல் இந்த கல் போடப்பட்டு இருக்கும். இந்த ரெண்டு கல்லிலும் எந்த நேரமும் வேப்ப மர நிழல் இருக்கும். எனவே வந்தவர்கள் அங்கேதான் அமர்ந்திருப்பார்கள். நறுமுகையும் அவர் அக்காவும் அந்த சின்ன கடையில் வெற்றிலை பாக்கும் ஊதுபத்தியும் வாங்கி கொண்டு போய் கூடத்தில் வரிசையாக ஜாதக நோட்டுக்களை வைத்து அதன் மேல் வெற்றிலை பாக்கு ஊதுபத்தி, ஒரு ஜாதகத்திற்கு 200 ரூபாய். எத்தனை ஜாதகம் பார்க்கணுமோ அவ்வளவு பணம் வைத்துவிட்டு வெளியே வந்து வேப்ப மரத்தடியில் அங்கே அமர்ந்தார்கள். 11 மணிக்குத்தான் ஜோதிடர் வந்தார். அங்கே வரிசையாக இருந்த நோட்டுகளில் முதலில் இருந்ததை எடுத்து கணக்கு போட்டு வைத்து கொண்டு கூப்பிட்டார். அதற்கு உரியவர்கள் சென்று அவர் முன்னே அமர்ந்தார்கள். இன்றைய காலத்தில் டாக்டரும் ஜோதிடரும் ஒரே மாதிரி தான் செய்கிறார்கள். அதாவது டாக்டர் நம்ம உடம்புல என்ன செய்கிறது என்று சொன்னால்தான் அதற்கு மருந்து தருவார். அதே மாதிரி தான் ஜோதிடரும் இப்போ என்ன பிரச்சனை என்று கேட்டு எதற்காக ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறாரோ அதை மட்டும்தான் பார்த்து சொல்கிறார்கள். இவரும் அப்படித்தான். 2-3 முக்கியமான விஷயங்களை மட்டுமே சொல்வார். மற்றபடி நாம் என்ன கேட்கிறோமோ அதை மட்டும் விலாவாரியா சொல்வார். ஒவ்வொருவரும் 5-6 ஜாதகம் வைத்திருந்ததால் நறுமுகையின் முறை வர கிட்டத்தட்ட 4 மணி ஆகிவிட்டது. இதற்கு இடையே 3 மணிக்கு அவர் சாப்பிட போய்விட்டார். வந்த பின் தான் இவர்களுக்கு பார்த்தார். நறுமுகை மகளின் ஜாதகம் மட்டும்தான் கொண்டு வந்து இருந்தார். முதலில் தேனுஷா ஜாதகத்தை எடுத்து கணித்து பார்த்தவர் ஆச்சரியப்பட்டார். மெல்ல தன் போனை எடுத்து வீட்டிற்குள் இருந்த மகனை கூப்பிட்டு தேனுஷாவின் ஜாதகத்தை போனில் போட்டோ எடுத்துக்கொள்ளச் சொன்னார். அவர் சின்ன பட்டன் போன் தான் வைத்திருந்தார். எனவேதான் மகனின் செல்போனில் எடுக்க சொன்னவர் இதை ஜெராக்ஸ் 3 காப்பி போட்டு கொண்டு வா என்றவர் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேல் தேனுஷா ஜாதகத்தை மட்டுமே நுணுக்கமாக அலசி ஆராய்ந்தார். கிட்டத்தட்ட 10 வருடமாக இந்த மாதிரி ஒரு ஜாதகத்திற்காக அவர் காத்திருந்தார். வெளியே இருந்தவர்கள் அனைவரும் எம்புட்டு ஜாதகம் வச்சிங்க, எம்புட்டு நேரம் கணக்கு போடுறாங்க என்று நறுமுகையிடம் கேட்க, ஒன்னே ஒன்றுதாங்க. என்னது ஒன்னே ஒன்னா, அதுக்கா இம்புட்டு நேரம் என்று பாவமாக பார்த்தார்கள். ஏனென்றால் ஜாதகம் நன்றாக இருந்தால் அவர் ரொம்ப தூண்டி துருவி பார்க்க மாட்டார்.
ஆனால் ஏதாவது வில்லங்கம் இருந்தால் அலசி ஆராய்ந்து சொல்லிவிடுவார். இது நன்றாக தெரிந்ததால் தான் மற்றவர்கள் பாவமாக நறுமுகையை பார்த்தார்கள். எல்லோருமே அங்கே வந்த பின் ஒருவரை ஒருவர் எந்த ஊரு, என்ன விஷயமா பார்க்க வந்திய என்று பேசிக் கொள்வார்கள். பல பேர் தன் சொந்த கதை சோக கதையை சொல்வார்கள். அந்த மாதிரி நறுமுகையும் தன் மகளின் கல்யாணம் எப்ப முடியும் என பார்க்க வந்ததாக கூறியதால் அவரை பாவமாக பார்த்தார்கள். ஒரு வழியாக தேனுஷா என்று கூப்பிட நறுமுகையும் அவர் அக்காவும் சென்றார்கள். வாங்கம்மா, உங்கள் மகளுக்கு 21 வயது 2 மாதம் ஆகுது என்று தொடங்கி அப்போ அவளுக்கு நடக்கும் கிரகங்கள், அதன் பார்வைகள், பலன்கள் எல்லாம் கூறியவர் இப்போ நீங்கள் என்ன கேட்கணும் கேளுங்க என்றார். அவருக்கே எந்த வயது ஜாதகருக்கு ஆணா பெண்ணா, அதை வைத்தே படிப்பா, வேலையா, கல்யாணமா, பிள்ளை இல்லையா, இப்படி அவர் அனுபவத்தில் கணித்து விடுவார். இருந்தாலும் வந்தவர்களிடம் கேட்பார். அப்படி நறுமுகையிடம் கேட்க, என் மகளுக்கு எப்போ கல்யாணம் முடியும்? ஒரு வருஷத்துக்கு மேலே நானும் மாப்பிள்ளை பார்க்குறேன், சரியா அமையலை என்றார். உங்கள் பெண்ணோட ஜாதகம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆனால் அது எல்லா ஜாதகத்தோடும் பொருந்தாது. இதற்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் வந்தால்தான் நல்லது. அப்படி அமையிறது ரொம்ப கஷ்டம். ஆமா சார், ஆமா சாமி, அப்படியே அமைந்தால், ஆமா சார், அப்படி அமைந்தால் எங்களுக்கு மாப்பிள்ளை பிடிக்கலை, குடும்பம் நல்லா இல்லை, இப்படித்தான் தள்ளி போகுது என்றார் நறுமுகை. இப்போ இன்னும் ஒரு மாதத்தில் உங்கள் மகளுக்கு திருமண யோகம் ரொம்ப உச்சத்தில் இருக்குது. நீங்கள் முயற்சி செய்தால் ஒரு மாதத்தில் திருமணத்தை முடித்து விடலாம். அசால்ட்டாக இருந்து விட்டுட்டீங்கன்னா 6-7 வருஷத்துக்கு மேலே கூட ஆகலாம் என்றார். கடவுளே, அது எப்படி ஒரு மாசத்துல செய்ய முடியும்? மாப்பிள்ளையே பார்க்கலையே என்றார் நறுமுகை. மாப்பிள்ளை வீடு இப்போ இருக்கும் கட்டத்திற்கு உங்களை தேடி வருவார்கள். பிடித்திருந்தால் முடித்து விடுங்கள். ஆனால் திருமணமான பின் ஒரு வருடத்திற்கு மேல் கணவன் மனைவி குடும்பத்திற்குள் கசமுசா என்றுதான் இருக்கும். இந்த ஒரு வருடத்தை தாண்டி விட்டால் உங்கள் பெண் ரொம்ப சந்தோஷமா பிள்ளை குட்டிகளோடு மகாராணியா ஆள் அம்பு படைகளோடு வசதியாக வாழ்வாள். இந்த ஒரு வருடம் திருமணம் ஆன பின் கிரகங்கள் மாறும்போது கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கணும் என்றார்.